ஒரு குறளோடு ஆரம்பிப்போம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம வந்து, ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்தா போதும், நமக்கு வந்து ப்ரிப்பேர் ஆனாதான். நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சிட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு போகிறப்ப ஒன் டைம் ரீட் பண்ணிங்கன்னா முடிஞ்சு, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். நானும் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், நீங்களும் என்னோட சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணணுன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டுமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஒரு 4 வீடியோ கிட்ட வரும். இன்றைக்கி நம்ம வந்து 6th 10th வரைக்குமே இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை மட்டுமே படித்தா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வேறு எங்கேயுமே நீங்கள் போய் தேட வேண்டாம். சரி வாங்க பார்க்கலாம். நிலவென்று நிலவு கூட்டல் என்று, தமிழனெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய்யகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு ப்ளஸ் இருக்கும், எட்டு திசை எட்டு ப்ளஸ் திசை, இடப்புறம் இடது ப்ளஸ் புறம், சீரிழமை சீர்மை ப்ளஸ் இளமை, சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். நெக்ஸ்ட்டு கணினி தமிழ் கணினி ப்ளஸ் தமிழ், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு. சரி ஓகேடா, இவங்க என்ன பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டுமே பார்க்க போகிறோன்னு சொல்கிறாங்க, ஆனால் பிரித்து எழுதுக மட்டும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. இதை கொடுத்து இது கேட்டால் பிரித்து எழுதுக, இதை கொடுத்து இது கேட்டால் சேர்த்து எழுதுக, அவ்வளோதாங்க வித்தியாசம், ஓகேங்களா? கொங்காளர் கொங்கு ப்ளஸ் ஆளர், அவனின் போல் அவன் ப்ளஸ் அலி போல், நன்மடங்கள் நன்மை கூட்டல் மடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்துச்சுடர் முத்து ப்ளஸ் சுடர், நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி, வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், தரையிறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி ப்ளஸ் தடம், கண்டறிய கண்டு ப்ளஸ் அறிய, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஏனென்று ஏன் ப்ளஸ் என்று, ஔதடமம் ஔதடம் ப்ளஸ் ஆம், ஆழக்கடல் ஆழம் ப்ளஸ் கடல், விண்வெளி விண் கூட்டல் வெளி. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு ஏதாச்சும் எனி கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கொடுக்குற இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். 6லேருந்து 10th வரைக்கும் ஒன்று விடாமல் நான் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன், ஓகேங்களா?
நிலவான் நிலம் ப்ளஸ் வான். இல்லாதியங்கும் இல்லாது ப்ளஸ் இயங்கும். நின்றிருந்து நின்று கூட்டல் இருந்து. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் ப்ளஸ் துறை. செயலிலக்கம் செயல் கூட்டல் இலக்கம். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் ப்ளஸ் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்க கண் கூட்டல் உறங்க. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்வதெல்லாம் உள்வது கூட்டல் எல்லாம். பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதுக்கு மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாகுனா இனிப்பு, அல்ல இல்லாத காய். பாகுனா இனிப்பு, அல்லுனா இல்லாத காய். இனிப்பு இல்லாத காய், அதுதான் பாகற்காய். நம்ம முன்னோர்கள் எல்லாம் படிக்கலைன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க அறிவில் ரொம்ப சிறந்தவங்களாக இருந்திருக்காங்க. பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்று நாடு கூட்டல் என்று. களமேறி களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடங்கி மூச்சு கூட்டல் அடங்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மழை அடிக்கும் கூட்டல் மழை. வணிக சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்கும் எதிர் கூட்டல் ஒலிக்கும். தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்கும் இன்புற்று ப்ளஸ் இருக்கும். தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எல்லாம். ஓகேங்களா? குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். இந்த இதை வந்து கரெக்டானு செக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தத்துவம் தந்து ப்ளஸ் உதவும். அதுக்கடுத்து ஒப்புமை இல்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. குற்றிய லுகரம் குறுமை கூட்டல் இயல் ப்ளஸ் உகரம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, குற்றிய லுகரத்துக்கு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து குற்றிய லிகரம் அதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து பிரித்து எழுதுவோம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்தும் கூட்டல் உண்ணி. நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய.
கல்லலை கல் கூட்டல் அலை.
பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம்.
பூட்டும் கதவுகள் பூட்டும் ப்ளஸ் கதவுகள்.
யாதெனின் யாது கூட்டல் எனின்.
இதற்கு ஆப்போசிட் சொல் என்ன? பூட்டா கதவுகள். அதுக்கு எப்படி வரும்னு நம்ம பிரித்து எழுதுக சொல்லுங்கள்.
தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு.
ஸோ இந்த மாதிரி நான் நிறைய நோட்ஸ் வச்சுருக்கேன்.
தீதுண்டோ தீது கூட்டல் உண்டோ.
நூறு நூறாக நம்ம பார்ப்போம், ஓகேங்களா?
ஓகேங்களா?
அதுக்கடுத்து வந்து 11th 12th பார்ப்போம்.
யாண்டுளனே யாண்டு கூட்டல் உளனே.
ஸோ மொத்தம் 258 இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி TNPSC prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.